ஒரு நாட்டுக்கு விடுதலை வாங்கி தர வேண்டும் என்றால் தூக்கு வரை செல்வோம் என்று இருக்கின்ற போராட்ட எவ்வளவு தூரம் வேண்டுமானால் நாங்கள் போராடுவோம் மூன்று மணி நேரம் இல்லை நான்கு மணி நேரம் இருந்தாலும் எங்கள் கட்சி கூட்டத்தை மாநாட்டை வெற்றிகரமாக நடத்துவோம் என்று உட்கார்ந்து இருக்கிறீர்களா உங்களுடைய பொற்பாதங்களை தொட்டு வழங்கி நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் ஆனால் இப்போ அமர்ந்திருப்பவர்கள் நீங்கள் மட்டும்தான் நூறு சதவிகிதம் இந்த இயக்கத்தை காப்பாற்றுவோம் தலைவர் ராகுல் காந்தி களத்தை பலப்படுத்துவோம் என்று உட்கார்ந்து இருக்கிறீர்கள் உங்களுக்கு மீண்டும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் நம்முடைய அகில இந்திய பொறுப்பாளர் திரு கிரீஷ் சோடகர் அவர்கள் உரையை நீங்கள் கவனமாக கேட்க வேண்டும் நான் பெரியதாக ஒன்றும் இங்கே உரையாற்றுவதில்லை தலைவர் பெருமக்கள் எல்லாம் இந்த நாட்டில் எப்படி வாக்கு திருட்டு நடந்தது வாக்குதிகாரத்தை எப்படி நாம் மீட்டு தர வேண்டும் என்பதை எல்லாம் பதிவு செய்திருக்கிறார்கள் நான் வழிமொழிகிறேன் அரசியல் அதிகாரத்தை ஏற்படுத்த முடியாது என்று தலைவர்களுக்கு பதிவு செய்திருக்கிறார்கள் அவர்கள் முன்மொழிந்ததை நான் வழிமொழிகிறேன் நேற்றைக்கு தினம் பாஜக தலைவர் சொல்லுகிறார் கூட்டணி என்றால் காங்கிரஸ் அமைதியாக இருக்கும் எந்த காலத்திலும் என்று அந்த தலைவர்களுக்கு சொல்லுகிறேன் சட்டப்பேரவையில் ஆகட்டும் மக்கள் மன்றத்தில் ஆகட்டும் தொடர்ந்து மக்களுக்கு எதிராக ஏதாவது நடக்கிறது என்றால் அங்கே குரல் கொடுக்கின்ற முதல் இயக்கம் காங்கிரஸ் பேரியக்கம் என்பதை மறந்துவிடக் கூடாது நான் ஆதாரத்தோடு சொல்லுகிறேன் நம்முடைய அகில இந்திய பொறுப்பாளர் கிரீஷ் சோடகர்ஜி அவர்கள் வந்திருக்கிறார் திரு சுரேஷ் அவர்கள் வந்திருக்கிறார் சார் தமிழ்நாடு கவர்மெண்ட் பிராட் எலக்ட்ரிசிட்டி பில் ஹைக்

கொரோனா பெருந்தொற்று காலத்தில் மக்கள் வேதனை பற்றி இப்பொழுதுதான் ஒரு விடுவிதலைக்கு வந்திருக்கிறார்கள் இன்னும் பாரி சுமத்தக்கூடாது என்று முதல் சட்டமன்றத்தில் மக்கள் மன்றத்தில் குரல் கொடுத்தது காங்கிரஸ் பேரியக்கம் அது மட்டுமல்ல தொடர்ந்து மக்களுடைய பிரச்சனையில் தொழிலாளர்கள் எட்டு மணி நேரம் வேலை பார்க்க வேண்டும் எயிட் அவர் தொழிலாளர் பன்னெண்டு மணி நேரம் கேட்கிறது இதை நடைமுறைப்படுத்தலாமா நாங்கள்

மக்களுடைய பிரச்சனையை காங்கிரஸ் மக்களுக்காக எடுக்கும் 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 என்பதில் கருத்தும் இருக்க கூடாது மனதில் உட்கொள்ள வேண்டும் தீர்மானம் போட்டிருக்கோம் தமிழ்நாடு அரசுக்கு நாங்கள் வலியுறுத்துகிறோம் இதையெல்லாம் எல்லாம் நிறைவேற்ற வேண்டும் என்று ஆனால் பாஜக என்ன சொல்றாங்க கூட்டணி கட்சி எல்லாம் அமைதியா இருக்காங்க இதை அவர்கள் ஒருவரும் உள்வாங்கிக்கொள்ள வேண்டும் சட்டப்பேரவையிலும் சட்டமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் பதிவு என்ன இருக்கேன் நான் கேட்கிறேன் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு எப்படி ஆட்சிக்கு வந்தீர்கள் பாஜக வாக்கு திருடர்கள் குஜராத் மாடல் குஜராத் மாடல் குஜராத் மாடல் மாதிரி இந்தியா முழு எல்லா மாநிலமும் செழிக்கப் போதுன்னாங்க ஆனால் குஜராத் மாடல் என்னாச்சு ஒரு வாக்குக்கு பதினைந்து லட்சம் ஒன் ஓட் இஃப் ஃபார் பிஜேபி லோட்டஸ்ட்

அந்த திருநாவுகரசோட பலமுறை பேசியிருக்காரு எங்க பக்கத்து உண்டு கூட சொன்னான் பாஞ்சு லட்சம் கிடைச்சா கடன் அடைச்சி நான் ஓட்டு போட்டான் அப்படி இப்படி திருட்டும் புரட்டும் எல்லா போலி வாக்குகளையும் கொடுத்து ஆட்சிக்கு வந்தாங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல பத்தொம்பதுல என்ன நாட்டு பற்று தேசப்பற்று பகல் கோட்ல அங்க பாம்பு அடிச்சு ராணு தவிர்களை இறந்து போயிட்டாங்க அந்த அண்டை மாநிலங்கள் அண்டை நாடுகளுடையுள்ள மாநிலங்களில் எல்லாம் என்று தட்டி எழுப்பினார்கள் நமக்கெல்லாம் ஓ பாஜக வேண்டும் என்று வாக்களிச்சாங்க இரண்டாவது முறை ஆட்சி வந்தாங்க மூன்றாவது முறை ஆட்சிக்கு வரும்பொழுது பாஜக ஆட்சி இல்லை இது கூட்டணி ஆட்சி நானூத்தி இருபது கொடுக்க மாட்டோம் உங்களுக்கு வெறும் இருநூத்தி இருபது தான் கொடுப்போம் கொடுத்தாங்க

கொள்ளை குறை வழியாக ஆட்சி அமைப்பது என்று உதாசீனப்படுத்தி விட்டார்கள் நிராகரித்து விட்டார்கள் மக்களிடம் செல்வோம் இந்த மேண்டேட் தான் முடிவு பண்ண போது இந்த தேசத்தை யார் ஆள வேண்டும் இந்த தேசத்தை ஆளக்கூடாது ஆனா இவங்க மூணு தேர்தல் எப்படி வெற்றி பெற்றாங்க இப்ப தலைவர் பெற மக்கள் சொன்னாங்க பாருங்க ஓ சோரி வாக்குகளை திருடி வாக்கதிகாரத்தை அபகரித்து குறுக்கு வழியில ஆட்சிக்கு வந்தவர்கள்தான் பாஜக காலகெல்பு அழுந்த திருத்தமாக ஒரு ஒரு கிராமங்களிலும் ஒரு ஒரு வீரையும் நம்ம சொல்ல வேண்டும் இதைதான் இந்த தேசத்துடைய முகமாக இந்த தேசத்துடைய குரலாக பேசாந்த கன்ட்ரி மாய் சாந்த கண்ட்ரி என்று சொல்லுகின்ற தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இந்த தேச இறையாண்மையை இளையாட்டையை வாக்கு சுதந்திரத்தை பாதுகாத்திருக்கிறான் இன்று நீங்கள் வாக்குகளை திருடுகிறீர்கள் என்றால் பறிக்கிறீர்கள் என்றால் நாளைக்கு குடியுரிமையை பறிக்க போகிறீர்கள் இதுதான் இந்த தேசத்தில் நடக்கின்ற அநீதி இந்த அநீதியை தட்டி கேட்க ஒரு பிதா மகன் இந்த தேசத்தில் பிறந்திருக்கிறார் என்றால் அவர்தான் நம்முடைய தலைவர் ராகுல் காந்தி என்பதை யாரும் மறந்துவிட முடியாது ஆகவே அருமை தோழர்களே இது ஒரு ட்ரையல் மீட்டிங் இந்த ட்ரையல் மாநாடு என்பது கான்ஃபரன்ஸ் என்பது தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களும் தமிழ்நாட்டுக்கு விரைவில் வர இருக்கிறார்கள் மூன்று லட்சம் தலைவர் பெருமக்கள் கூட போகிறோம் கூட்டம் நாம் வெகு விரைவில் கூட போகிறோம் அதில் தலைவர் ராகுல் காந்தி உரையாற்ற போகிறார் மூன்று லட்சம் பேர்களை தலைவர் பெருமக்கள் வேடிக்கை பார்க்க வருபவர்கள் அல்ல கூட்டம் முதல் முடியும் முறை எங்களுடைய இந்த தேசத்தை பாதுகாக்கின்ற காங்கிரஸ் இயக்கத்தின் தோழர்கள் தலைவர்கள் தொண்டர்கள் அனைவரும் நாங்கள் காத்திருப்போம் ராகுல் காந்தி வருகைக்காக என்று இப்போதே நாம் முழக்கங்களை ஆரம்பிப்போம் தலைவர் ராகுல் காந்தி தலைவர் ராகுல் காந்தி தலைவர் ராகுல் காந்தி